திருமணம் என்பது சடங்குகளும் மூட நம்பிக்கைகளும் நிறைந்த ஒரு சம்பிரதாய நிகழ்ச்சியாக இல்லாமல் இரு மனங்களும் இரு குடும்பங்களும் இணையும் ஒரு அர்த்தமுள்ள நிகழ்வாக இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அண்மையில் கேரள மாநிலத்தில் ஒரு தமிழ் குடும்பத்தின் திருமணம் நடைபெற்றது.
ஆழ் மனசிலிருந்து நம்மை இங்கு அழைத்திருக்கும் இந்த குடும்பத்தின் நம்பிக்கைக்கும் அன்புக்கும் பாத்திரமாக we all bless the couple. உங்களுடைய அனைவருடைய வாழ்த்துக்களையும் இப்பொழுது நாம் தெரிவிக்கும் தருணம்.
பொதுவாக திருமணங்களின் போது என்ன செய்கிறோம், எதற்கு செய்கிறோம் என்பதை தெரியாமல் பல விஷயங்களை புரோகிதர் சொல்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக செய்பவர்களைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். மேலும் திருமணங்களில் சடங்குகள் செய்பவர்கள் மட்டுமே மேடையை ஆக்கிரமித்துக் கொண்டு வந்திருக்கும் பார்வையாளர்கள் கண்களில் எதுவுமே தெரியாமல் மறைந்து விடுவார்கள். ஆனால் இந்த திருமணத்தில் அது போன்ற மூட நம்பிக்கையான சடங்குகள் எதுவும் இல்லாமல் பார்வையாளர்கள் முன்னிலையில் அனைவரும் ஒன்றிணைந்து நடத்தும் நிகழ்வாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வித்தியாசமான திருமணம் இந்த ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று கேரள மாநிலத்தில் உள்ள கொல்லம் நகரில் நடைபெற்றது. இந்த நோக்கம் திருமணத்தின் ஆரம்பத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்டது. திருமண நிச்சயதார்த்தத்தை இரு வீட்டைச் சேர்ந்த வயதில் மூத்த பெண்கள் ஒன்றாக இணைந்து குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். பொதுவாக நிச்சயதார்த்தம் பெண் வீட்டாரும் திருமணத்தை மாப்பிள்ளை வீட்டாரும் நடத்துவது வழக்கமாக இருக்கும். ஆனால் இந்த திருமணத்தை எவ்வித பாகுபாடும் இன்றி இரு வீட்டாரும் சமமாக பங்கேற்று நடத்தி வைத்தனர். நிச்சயதார்த்த நிகழ்வின் போது பெண் மற்றும் மாப்பிள்ளை வீட்டை சேர்ந்த குடும்பத்தின் பெரியவர்கள் முன்னிலையில் பெற்றோர் சம்மதம் தெரிவித்து தட்டு மாற்றப்பட்டது. அதற்கு பின் பெண்ணும் மாப்பிள்ளையும் மோதிரம் மாற்றிக்கொண்டு இனிதே நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்தது.
அது உன்னோட அஷூரன்ஸ். ஓகே சார், லைஃப் லாங் இதே மாதிரி பார்த்துப்பேன்.
நிச்சயதார்த்தத்தை திருமணத்திற்கு முதல் நாள் நடத்துவதை விட இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு முன்பு நடத்துவது அவசியமாகும். அது இரு வீட்டாரும் திருமணத்தை உறுதி செய்வதாகும். அதன்படி திருமணத்திற்கு ஆறு மாதங்கள் முன்பு நிச்சயதார்த்தம் நடத்தப்பட்டது. திருமணத்திற்கு முதல் நாள் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் இணைந்து pre wedding ceremony நடத்தி கொண்டாடினர்.
Turn up the heat, let's go higher. King of the dragons in your empire. Turn up the heat, don't stop, bring it. Bring it. Turn up the heat, don't stop, bring it.
வழக்கமாக அதிகாலை முகூர்த்த வேளையில் நடக்கும் திருமணம் போல் இல்லாமல் அனைவரும் கலந்து கொள்ள வசதியாக காலை பத்து முப்பது மணி அளவில் திருமண நிகழ்வுகள் தொடங்கியது. அப்போது மணப்பெண் மற்றும் மாப்பிள்ளை இருவரின் தாய்மாமனும் அத்தையும் மணமக்களை மேடைக்கு அழைத்து வந்தனர். பின் திருமணத்தை தொடங்கி வைக்கும் விதமாக பெண் மற்றும் மாப்பிள்ளையின் பெற்றோர் மணமக்கள் என ஆளுக்கு ஒரு விளக்கு ஏற்றினர். புரோகிதரை அழைத்து சடங்குகள் செய்து திருமணம் செய்யாமல் இருபத்தைந்து ஆண்டுகள் திருமண வாழ்க்கையை கடந்த அனுபவம் மிக்க தம்பதியர் முன்னிலையில் பெற்றோர் மற்றும் மணமக்கள் உறுதிமொழி எடுத்த பின்னர் மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டு திருமண நிகழ்வு நடந்தது.
திரு கோவிந்தராஜன் மற்றும் திருமதி டேசி கோவிந்தராஜன் அவர்களின் மகளாகிய மணமகள் கார்த்தி ஆகிய மணமகள் திரு மனோகரன் மற்றும் ஹேமா மனோகரன் அவர்களின் மகனான நிஷாந்த் ஆகிய மணமகனும் பெற்றோர்கள் மற்றும் பெரியவர்களால் நிச்சயித்த வண்ணம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகிய இன்றைய தினத்தில் பெரியோர்கள் மற்றும் சான்றோர்கள் முன்னிலையில் திருமணம் செய்து கொள்ள மனப்பூர்வமாக சம்மதிக்கிறார்கள். யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் இந்த திருமணத்திற்கு சுய நினைவுடனும் முழு மனதுடனும் சம்மதம் தெரிவிக்கின்றார்கள்.
பின்னர் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவரும் ஐந்து நிமிடங்கள் தியானம் மூலம் மனதை ஒருமுகப்படுத்தி ஒரே நோக்கத்தோடு எவ்வித கவனச்சிதறலும் இல்லாமல் ஆழ் மனதிலிருந்து மணமக்களை வாழ்த்திய தருணம் இந்த திருமணத்தை மிகவும் வித்தியாசப்படுத்தி காட்டியது. அந்த அரங்கமே ஒருவித பாசிட்டிவ் எனர்ஜியுடன் காணப்பட்டது. இதன் தனிச்சிறப்பு. பரபரப்பான சூழலில் வந்திருக்கும் விருந்தினர்களும் கடமைக்கு மணமக்களை வாழ்த்திச் செல்வது போல் இல்லாமல் அனைவரின் கவனத்தையும் திருமண மண்டபத்தில் கொண்டு வந்து நிறுத்தி மணமக்களை வாழ்த்தச் செய்த முறையானது விருந்தினர்கள் அனைவருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் விதமாக அமைந்தது.
ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இங்கே கிரியேட் பண்ண போகிறோம். எல்லோருமே ஒரு நீண்ட மூச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஹாலில் இருக்கிறத ஃபீல் பண்ணுங்க, இந்த அட்மாஸ்பியர் ஃபீல் பண்ணுங்க, மனசை அமைதிப்படுத்திக்கோங்க.
ஆழமா உங்க மூச்சை இழுத்து விடுங்க. இந்த சூழல்ல நம்ம வந்திருக்கிறோம். இந்த குழந்தைகளை நம்ம வந்து பிளஸ் பண்ணி அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க வந்திருக்கிறோம். எல்லா கவலைகளையும் மறந்து உங்களோட மனதை ஒருநிலைப்படுத்தி, இது மைண்ட்ஃபுல்னஸ்ன்னு சொல்றோம். சயின்டிஃபிக்கா கவனமா செய்யக்கூடிய எல்லா விஷயம் நல்லா நடக்கும். உங்க கவனம், அனைவருடைய கவனமும் இந்த கப்புள் மேல இருக்கணும். இப்போ ஆழ் மனசுல இருந்து நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்துவோம். நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கோபங்கள் எல்லாத்தையும் மறந்துங்க. யாரையாவது திட்டி இருந்தா மன்னிச்சிருங்க. யாராவது உங்களை திட்டி இருந்தா மன்னிச்சிருங்க. மனதை அமைதிப்படுத்தி ஒரு நிமிடம் மட்டும் இப்ப நம்ம கண்ணை மூடி இருக்க போறோம். எல்லா ஸ்நேகமும் நிறைஞ்ச ஹிருதயங்களோட, with all the love in our hearts, let this moment be the beginning of their life journey, filled with dreams, smiles and love.
அர்த்தம் புரியாத மந்திரங்கள் ஓதி சம்பிரதாயத்திற்காக தம்பதிகளை வாழ்த்தாமல் அர்த்தமுள்ள வகையில் திருமண வாழ்க்கை என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பது தம்பதிகளுக்கு மிகச் சிறப்பாக எடுத்துரைக்கப்பட்டது.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்கும்னா, ஆஸ் அ ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ரெண்ட் அப்படிங்கிறதே எதை குறிக்குதுன்னா அந்த ஆறு எழுத்து தான், எஃப் ஃபார் ஃபெய்த்ஃபுல். ஸோ இந்த வாழ்க்கை ஃபுல்லாக இன்று முதல் உனக்கு நான் எனக்கு நீ அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஃபெய்த் இன்னைக்கு நம்ம ஏற்படுத்துறோம். இதுதான் எஃப். ஆர் அப்படிங்கிறது ரெஸ்பெக்ட், மியூச்சுவல் ரெஸ்பெக்ட். கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிக்கணும். கணவன் மனைவி மதிக்கிறது மட்டும் இல்லை, அவர்களுடைய குடும்பத்தினரையும் மதிக்கணும். அவர்களுடைய உறவினர்களை ஒவ்வொருத்தரும் மதிக்கணும். ஐங்கிறது இம்பர்மனன்ஸ். இம்பர்மனன்ஸ்னா நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்க கோவப்படுறாங்க, திடீர்னு சோகமாக இருப்பாங்க, ஏதோ ஒரு எரிச்சல் நடக்கலாம், ஆனால் எல்லாமே கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற அந்த வாழ்க்கை தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இ ஃபார் ஈக்குவாலிட்டி, ரெண்டு பேருமே சமம். அந்த உடைமைகள் மட்டும் இல்லை, தங்களுடைய அதிகாரம், குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரத்தையுமே வந்து ரெண்டு பேரும் ஈக்குவலாக ஷேர் பண்ணணும். அதுதான் அந்த ஈக்குவாலிட்டி, ஆண் பெண் சமம். என் அப்படிங்கிறது வந்து நான் அட்டாச்மெண்ட். நான் அட்டாச்மெண்ட் அப்படின்னா நம்மளா ஒரு ஐடியல் பர்சனாலிட்டியை நினச்சிக்கிறோம். என் ஹஸ்பண்ட்னா இன்னைக்கு வந்த உடனே இதெல்லாம் வாங்கிட்டு வரணும், இல்லை நம்ம வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறோம், நம்மளை வந்து அவர் கண்டுக்க மாட்டேங்கிறாரு, நம்மளை வந்து கேட்கணும் அப்படின்னு நம்ம ஒரு ஐடியல் பர்சனாலிட்டியை நினச்சிக்கிட்டு அதில் அட்டாச் ஆயிரும். அது மாதிரி நடந்துக்கல அப்படின்னா நமக்கு உடனே ஏமாற்றம் வருது, கோபம் வருது, அந்த இடத்துல சச்சரவுகள் வருது. இந்த மாதிரி எந்த ஒரு ஐடியல் ஆஸ்பெக்ட்லையும் அட்டாச்மெண்ட் இல்லாமல் உள்ளதை உள்ளபடி அப்படியே ஏற்றுக்கணும். அன்கண்டிஷ்னல் லவ், அப்படியே அந்த பார்ட்னரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு லவ். அந்தந்த சூழலில் நம்மளுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்காங்களோ அதை அப்படியே ஏற்றுக்கணும். இதுதான் வந்து நான் அட்டாச்மெண்ட்.
அண்ட் லாஸ்ட் வந்து டவுட்லெஸ். சந்தேகம் அப்படிங்கிறது தான் ஒரு குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு சூறாவளியை கிளப்பக்கூடியது. இந்த சந்தேகம் இருக்கக்கூடாது. சந்தேகப்படக்கூடாதுன்னு மட்டும் இல்லை, சந்தேகப்படுற மாதிரி நடந்துக்கவும் கூடாது. இது ரெண்டு விஷயமுமே நம்ம வந்து கவனிக்கணும். ஒரு இடத்துல டவுட் வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணோம், ஏன் அந்த டவுட் வருது, அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு ஆப்போசிட் பார்ட்னர் நினைக்கணும். இந்த மாதிரி அப்போ இந்த டவுட்டுக்கு அடிப்படை வந்து ஃபெய்த். ஸோ அதனால தான் எஃப்ல ஆரம்பித்து டியில் முடியுது இந்த ஃப்ரெண்டுங்கிற வார்த்தை. ஸோ கணவன் மனைவி ஃப்ரெண்டாக இருக்கும் பொழுது எல்லாமே நடைமுறையில் நல்லாவே இருக்கும்.
இந்த திருமணத்தில் கலந்து கொண்ட அனைவருமே இது போன்ற ஒரு வித்தியாசமான, அதே சமயத்தில் அர்த்தம் நிறைந்த, மனதுக்கு நிறைவான ஒரு திருமணத்தை தங்கள் வாழ்நாளிலேயே முதல் முறையாக காண்கிறோம் என இந்த மருத்துவர்களின் குடும்பத்தை வாழ்த்திச் சென்றனர். அறிவியல் முன்னேற்றம் நிறைந்த இக்காலகட்டத்தில் தங்கள் செல்ல குழந்தைகளின் வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணமான இந்த திருமண நிகழ்வை கடமைக்கு நடத்தும் ஒரு நிகழ்வாக இல்லாமல் அர்த்தமுள்ள ஒரு நிகழ்வாக மாற்றி அனைவருக்கும் ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தனர் டாக்டர் மனோகரன், அவர் இணையரான திருமதி ஹேமா மனோகரன் மற்றும் அவர்களுடைய சம்பந்திகளான டாக்டர் கோவிந்தராஜன், திருமதி டெய்சி குடும்பத்தினர்.